ஏம்மா உன்னை ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கிறோம் நாங்கள்.
போலீஸ் வந்திருக்காங்க இவளுக்கு என்கொயரி பண்றதுக்கு. இவ ஏதோ இது பண்ணியிருக்கா.
நீ பேசுனதுல தான் இருக்குது, நீ சேஃபாக இருக்கிறேன்னு அவங்க சொல்கிறாங்க.
கொடுமா ஃபோன் கொடு.
அப்பா கிட்ட அம்மா கிட்ட பேசினாலுமே ஃபோன் வாங்கி தான் பேசுவேன். சிம் கார்டெலாம் ஆ சிம் கார்டெலாம் கழட்டி
உங்க அத்தை உங்க உங்க அத்தை
சரி வேணாம்
வச்சுட்டாங்க.
இப்ப
ஐயா சாமி
இப்போக்கி அதுதான் பண்ண முடியும்.
ஸ்டேஷனுக்கு அவளை எப்படிங்க ஒரு பிள்ளைய அனுப்ப
நூறுக்கு ஃபோன் பண்ணாங்க, வந்து அட்டன்
இல்லை, அப்படிதான் ப்ரொசீஜருங்க.
முடியும்?
கம்ப்ளைண்ட்
பண்ணாங்க அப்படின்னு
அந்த
அவங்க
சொல்லுங்க.
கொடுத்துருக்காங்க.
அப்பா சரிங்க,
கம்ப்ளைண்ட் மூலியமாக தான் வந்திருக்குது.
நான் சொல்லிடுறேன் சார்.
அவங்க அப்பா இல்லாம நாங்க எங்கேயும் அனுப்ப மாட்டோம். என்னையும் நம்பி விட்டுருக்காங்க, என்னையும் நம்பி விட்டுருக்காங்க.
மேஜருங்க அந்த பொண்ணு, நீங்கள் சொல்கிறதுல இல்லை.
ஏம்மா
அவங்க இந்தாங்க, அவங்க அப்பா தான் பேசுறாங்க.
வணக்கங்க, நான் எஸ்ஐ பேசுகிறேங்க.
வீட்டில் சிறை வைக்கப்பட்ட காதலியை மீட்க காதலன் ஒருவர் சாமர்த்தியமாக செயல்பட்டிருக்கிறார். போலீசாரை கையோடு அழைத்து சென்று காதலியை மீட்டு வந்த சம்பவம் கோவையில் அரங்கேறி இருக்கிறது. இருவரும் ஐடி நிறுவன ஊழியர்கள். அப்படி இருக்க காதலுக்கு எதிர்ப்பு ஏன்? காதலியை மீட்க காதலன் செய்த தந்திரம் என்ன? காதலன் வென்றாரா? தாய் தந்தை பாசம் வென்றதா? விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில். கோவை டவுன்ஹால் பகுதியைச் சேர்ந்த வேஸ்ட் பேப்பர் கடை உரிமையாளரின் இருபத்தி மூன்று வயது மகள் கோவையில் உள்ள தனியார் ஐடி நிறுவனத்தில் பணியாற்றி வந்தார். இவருக்கும் உடன் வேலை பார்த்து வந்த ஐடி ஊழியரான ஹரிஹரன் என்பவருக்கும் காதல் மலர்ந்தது. திருப்பூரை சேர்ந்த ஹரிஹரனின் தந்தை நிட்டிங் ஆபரேட்டராக உள்ளார். நடுத்தர குடும்பம். இருவரும் மேஜர் என்பதாலும் நல்ல வேலையில் இருப்பதாலும் இருவரும் தங்கள் காதலை பெண்ணின் வீட்டில் தெரியப்படுத்தி இருக்கிறார்கள். வயது மற்றும் பையனின் அந்தஸ்தை காரணம் காட்டி காதலை ஏற்க மறுத்த பெண்ணின் தந்தை மறுநாளில் இருந்து பெண்ணை வேலைக்கு அனுப்பவில்லை. மகளிடம் இருந்த செல்போனையும் வாங்கி சிம் கார்டை உடைத்து போட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த நான்கு நாட்களாக தனது காதலி எங்கிருக்கிறாள் என்பது தெரியாததால் குழம்பி போன ஹரிஹரன் தீவிரமாக தேடி வந்துள்ளார். இந்த நிலையில் அறிமுகம் இல்லாத செல்போனில் இருந்து ஹரிஹரனுக்கு சனிக்கிழமை காலையில் அழைப்பு ஒன்று வந்துள்ளது. அதில் பேசிய அந்த பெண் தன்னை துடியலூர் அதிர்ஷ்டலட்சுமி கார்டன் பகுதியில் உள்ள தனது அத்தை வீட்டில் அடைத்து வைத்திருப்பதாக கூறியுள்ளார். இதையடுத்து வழக்கறிஞர் ஒருவரின் ஆலோசனையின் பேரில் காவல்துறையினரின் நூறுக்கு தொடர்பு கொண்ட ஹரிஹரன் தன்னை காதலித்த பெண்ணை உறவினர் வீட்டில் நான்கு நாட்களாக சாப்பாடு போடாமல் அடித்து கொடுமைப்படுத்தி சித்திரவதை செய்து வருவதாகவும் அந்த பெண் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் தனக்கு செல்போன் மூலம் தகவல் தெரிவித்ததாகவும் போலீசாரிடம் புகார் தெரிவித்தார்.
இதையடுத்து சம்பவ இடத்திற்கு செல்ல துடியலூர் போலீசாருக்கு தகவல் பறந்தது. காவல்துறையினர் வருவதற்கு முன்பாக ஒரு காரில் தனது வழக்கறிஞர் மற்றும் நண்பர்களுடன் அங்கு சென்று காத்திருந்தார் ஹரிஹரன். துடியலூர் காவல் நிலையத்தில் இருந்து சம்பவ இடத்திற்கு காவல் உதவி ஆய்வாளர் ஒருவர் விசாரணைக்கு சென்றார். வீட்டுக்குள் இருந்தபடியே தங்கள் வீட்டில் பெண் பாதுகாப்பாக இருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் ஹரிஹரனின் வழக்கறிஞர் உள்ளே சென்று பார்க்க வலியுறுத்தினார்.
அது வந்து எங்கள் அண்ணன் பொண்ணு.
ஆ,
இங்கே ரெண்டு நாள் இருக்கட்டும்னு எங்கள் அண்ணா கொண்டு வந்து விட்டுருக்காங்க.
அப்படியா? சேஃபாக இருக்கலாமா?
ஆ சரி சார்.
சேஃபாக இருக்காம்மா தம்பி?
நாங்கள் பார்க்கணுங்க.
நீங்கள்?
நாங்கள் அட்வொகேட்டுங்க.
ஆ, நான் உங்கள்
அட்வொகேட்டுமா?
நாங்கள் பார்க்கணும்.
அப்பாவை வர சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க.
வர சொல்லுங்கள்.
இப்போ உடனே வர சொல்கிறேன் அவங்க அப்பாவை.
எங்கே இருக்காருமா?
அவங்க கடையில் இருப்பாங்க. வர
இல்லை, அந்த பொண்ணு சேஃபாக இருக்கான்னு அந்த பொண்ணே சொல்லட்டும், நாங்கள் பார்த்துட்டு கிளம்பிக்கிறோம்.
பா பாரும்மா, சேஃபாக தான் இருக்காங்க.
அவங்க அப்பா வரட்டும், வந்தோன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க.
ஒன்றும் இல்லைம்மா, பேஸ்ட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை,
இல்லை இல்லை, அவங்க பொண்ணு வரணுங்க.
சரி,
சேஃபாக தான் இருக்கேன்னு சொல்லிட்டு.
அந்த பொண்ணு தானே?
ஏம்மா சேஃபாக இருக்கிறியா?
முகத்தை காமிக்கட்டும், வெளியில் வரட்டும். உள்ளே இருந்துட்டு
நீங்கள் உள்ளே வாங்க.
வாம்மா.
சம்பந்தப்பட்ட எஸ்ஐயுடன் வீட்டுக்குள் வீடியோ எடுத்தபடியே நுழைந்த ஹரிஹரனின் வழக்கறிஞர் முன்னிலையில் சித்திரவதை செய்தார்களா என்று காவல் உதவி ஆய்வாளர் விசாரணை நடத்தினார். அதற்கு அந்த பெண்ணோ தனது செல்போனை பறித்து சிம் கார்டை எடுத்து வைத்துக் கொண்டு வெளியில் செல்லக்கூடாது என்று தனது தந்தை இங்கு வந்து விட்டு சென்றிருப்பதாக கூறினார். தனது காதலனை மறக்கச் சொல்வதாகவும் தெரிவித்தார்.
இங்கே வா, வெயிலில் நிற்காத, இப்படி வா.
இங்கே வா. ஆ,
வீட்டுக்கே போக விட மாட்டேங்கிறாங்க.
வீட்டுக்கு?
எவ்வளோதான்
வீட்டுக்கே போக விட
உங்கள்
சூரியவன்ஷி
மாட்டேங்கிறாங்க.
வீட்டுக்கா?
என்கொயரி பண்ண வந்திருக்காங்களாம்மா.
ம்.
யாராவது ஒருத்தர் வாங்குங்க.
சரி, உங்கள் அப்பா அம்மாவை கூப்பிட்டுருக்க வேண்டியதானே?
கூப்பிட்டா அவங்களும் வேணான்னு தான் சொல்கிறாங்க.
ஆ, நீ வா, மாமாவுக்கு வர சொல்லு.
இங்கேயே இரு,
ம்
ஆ,
அவனை மறந்துட்டு நீ மறந்தால் தான் உன்னை வீட்டுக்கே நாங்கள் கூட்டிகிட்டு வருவோம் அப்படின்னு சொன்னாங்க.
நீங்கள் உட்காருங்க சார், அவங்க அப்பா வரட்டும்.
ம் நீ பரவாயில்ல. எவ்வளோ நேரம் ஆகுமா?
இப்போ வந்துடுவாங்க, நான் ஃபோன் பண்ணிடுறேன் அவங்க அப்பாவுக்கு. உட்காருங்க சார்.
கட்டாயப்படுத்தி கூட்டி கொண்டு வச்சிருக்காங்களா எப்படி?
பரவாயில்ல.
கட்டாயப்படுத்தின்னு இல்லை, ஆனால் எங்கள் வீட்டுக்கு கூட போக விட மாட்டேங்கிறாங்க. ஃபோன் பேசணுன்னா கூட யார்கிட்டயாச்சும் பேசினா கூட இங்கே கேட்டு தான் பேச வேண்டியதாக இருக்குது.
யார்?
அப்பா கிட்ட அம்மா கிட்ட பேசினாலுமே ஃபோன் வாங்கி தான் பேச வேண்டியதாக இருக்குது. சிம் கார்டெலாம் ஆ சிம் கார்டெலாம் கழட்டி
உங்கள் அத்தை. உங்கள் உங்கள் அத்தை.
சரி வாங்க, இந்த வெயில் எனக்கு.
வச்சுட்டாங்க.
ம்.
அந்த பெண் மேஜர். அவரை காவல் நிலையம் அழைத்து செல்லுங்கள் என்று ஹரிஹரன் தரப்பினர் வலியுறுத்த, அந்த பெண்ணின் அத்தையோ தனது அண்ணன் தன்னை நம்பி அவரது பெண்ணை விட்டுச் சென்றிருக்கிறார், அவருடன் மட்டுமே அனுப்ப முடியும், வேறு யாருடனும் அனுப்ப முடியாது என்று தெரிவித்தார். தனது அண்ணனுக்கு போன் செய்தும் கொடுத்தார். அவர் தான் பொள்ளாச்சியில் இருப்பதாகவும் உடனடியாக காவல் நிலையம் வருவதாக ஒப்புக்கொண்டார். சம்பந்தப்பட்ட பங்களா வீடு கோவையில் பிரபலமான ஸ்வீட் கடை அதிபருக்கு சொந்தமானது என்பதால் காவல் உதவி ஆய்வாளரும் கொஞ்சம் சாஃப்டாகவே டீல் செய்ததாக கூறப்படுகிறது.
உனக்கு என்ன வயசாச்சுமா?
இருபத்தி மூணு.
வேற ஒன்றும் சித்திரவதை இல்லையே, சேஃபாக தானே இருக்க?
ஹலோ, போலீஸ்
ஆ ஆனால் வந்துட்டு
ஃபோன் தான் கொடுக்க மாட்டேங்கிறாங்களா?
வந்திருக்காங்க, வரீங்களா?
அது மட்டும் இல்லை, இவனை மறந்தாதான் வீட்டுக்கே விடுவேன்னு சொல்கிறாங்க.
ஆ, போலீஸ் போலீஸ். ஆ,
ஏம்மா உன்னை ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கிறோம் நாங்கள்.
போலீஸ் வந்திருக்காங்க இங்க என்கொயரி பண்றதுக்கு. இவ ஏதோ இது பண்ணியிருக்கா.
நீ பேசுறதுல தான் இருக்குது, நீ சேஃபாக இருக்கிறேன்னு அவங்க சொல்கிறாங்க.
கொடுமா, ஃபோன் கொடு.
இந்தாங்க, அவங்க அப்பா தான் பேசுறாங்க.
வணக்கங்க, நான் எஸ்ஐ பேசுகிறேங்க. பொண்ணை வந்து சித்திரவதை பண்ணுற மாதிரி ஒரு இது பிளேமிங் பண்ணி சித்திரவதை பண்ணுற மாதிரி உங்கள் பொண்ணு அவங்களுக்கு ஃபோன் பண்ணிச்சா, அதனால் பார்க்குறக்கு வந்திருக்காங்க. எந்த சித்திரவதை இல்லைன்னு உங்கள் பொண்ணு சொன்னால் அவங்க போயிடுவாங்க. ஆமாங்க, நீங்கள் இப்போ ஸ்டேஷன் வந்துடுங்க, பொண்ணை கூட்டிகிட்டு கவுண்டம்பாளையங்க வந்து எழுதி கொடுத்துட்டு வந்துருங்க, இந்த மாதிரி சேஃபாக தான் இருக்குது என் பொண்ணு அப்படின்னு. சரிங்களா?
ஹரிஹரன் தரப்பினர் நடக்கின்ற நிகழ்வுகளை வீடியோ எடுத்து வைத்திருப்பதாகவும் மீடியாவை வரவைப்போம் என்றும் மிரட்டினர். அதன் பின்னர்தான் தன்னுடன் வந்திருந்தவர்கள் முதுகுக்கு பின்னால் நின்று வீடியோ எடுப்பதையே அந்த காவல் உதவி ஆய்வாளர் கவனித்தார்.
ஆமாம்மா, இங்கேயே ஆமாம்,
கமிஷனர் ஆஃபீஸ் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோமா?
ம் கொடுத்துடலாம்.
இங்கேருந்து ஃபார்வர்ட் பண்ணிடுவோம்
நீ நீ உள்ள போக சொல்லியா?
இல்லை இல்லை, மீடியா கூப்பிட்டுக்கலாம்.
மீடியாக்கா?
ம் ஏன்னா கொஞ்சம் சேஃப்டி.
நீங்க ஏன் இப்படி பண்றீங்க? மீடியா போற இது பண்றீங்க, அப்புறம் நாங்க வேற
இல்லை, ஏன்னு கேட்டேன்.
இல்லை, நாங்கள் எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வரலைன்னா அது அடுத்தது நாங்கள் அதை தான் பண்ணுவோம்.
மாதிரி பண்ணுவோம் சார். நீங்க கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இல்லை இல்லை
இல்லை, எங்களுக்கு ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா நாங்கள் அதை தான் மேடம் பண்ணுவோம்.
நீங்கள் பேசக்கூடாது,
இல்லை இல்லை, பொண்ணு
சார் கரெக்டு தான். ஆனால் அது கரெக்டான
நீங்கள்
வந்து விருப்பம் இல்லை போகிறேன்
இதில் போகல
பேசக்கூடாதும்மா,
அப்படிங்கிறதுன்னு சொல்லுதுன்னா
அப்படின்னா நாங்கள் அடுத்தது அதை தான் பண்ணுவோம்.
நீங்கள் பேசக்கூடாதும்மா.
என்கொயரி ப்ராப் எங்களுக்கு கரெக்டாக இருக்குது, சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குன்னா நாங்கள் விட்டுருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
சார், இது வந்து
இதையடுத்து மீடியா எல்லாம் வேண்டாம் என்றதோடு தங்கள் குடும்பத்தாருடன் பெண்ணை காவல் நிலையம் அழைத்து வருவதாக அந்த பெண்ணின் அத்தை ஒப்புக்கொண்டார்.
இல்லைன்னா ஒன் எயிட் ஒன்னுக்கு
சார், இது மீடியாக்கெல்லாம் எதுவும் போக வேணாம்னு சொல்லுங்க சார்.
என்னம்மா
one
மீடியாக்கெல்லாம் எதுவும்
இல்லை, ரெடியாக தான்
eight one
புரியலைங்க.
இருக்காங்க. மீடியா ரெடியாக இருக்காங்க.
மீடியாவுக்கு போவாங்களாங்க?
media sir, மீடியாவுக்கு ஆல்ரெடி நாங்கள் சொல்லியிருக்கோம்.
மீடியாக்கு எதுக்கம்மா?
சொல்லியிருக்கோம், வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
ப்ராப்ளம் ஏதாச்சும்னா
பைக்கு
எது
நாங்கள் வர சொல்லி
போகணும் சார்.
பிரச்சனை ஆச்சுன்னா.
சொல்லியிருக்கோம்
என்னம்மா ப்ராப்ளம் இது?
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை.
என்ன ப்ராப்ளம்
சார்.
பொண்ணு வந்து
இது சார்?
எங்களுக்கு வந்து இப்போ அந்த பொண்ணு மேஜருங்க சார்.
நாங்கள் ஸ்டேஷன் வர சொல்லிட்டோம்.
ஆமாங்க சார், ஸ்டேஷனுக்கு இப்போ அந்த பொண்ணு மேஜர் தான், வரட்டும். அங்கே ஸ்டேஷனில் வெயிட் பண்ணட்டும் சார்.
பொறுமா பேச வேண்டாம்.
அவங்க பேரண்ட் வந்து தான் என்கொயரி முடிச்சுட்டு கூட்டிகிட்டு போகட்டும்.
நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்கம்மா முறையா. அண்டர் கால்.
ஓகே, ஹண்ட்ரட் கால் தானேங்க சார்? இல்லை, ஹண்ட்ரட் கால் ப்ரொசீஜர் இதுதான் சொல்லுங்க, வேணா நாங்கள் அதை பண்ணுறோம்.
வணக்கம்மா. வணக்கம்மா. அது ஒரு
இதையடுத்து சம்பந்தப்பட்ட பெண் சித்திரவதை செய்யப்படவில்லை என்று கட்டுப்பாட்டறைக்கு தகவல் கொடுத்தார் உதவி காவல் ஆய்வாளர். மேலும் தனது அத்தையின் செல்போனை அவருக்கே தெரியாமல் எடுத்து காதலனுக்கு அந்த பெண் தகவல் தெரிவித்தது தெரிய வந்தது. போலீசாரை கையோடு அழைத்துச் செல்வதற்காக தனது காதலி சித்திரவதை செய்யப்படுவதாக ஹரிஹரன் கூறியதாக தெரிகிறது.
நான் ஒரு பிள்ளைய லவ் பண்ணிகிட்டு இருந்தேங்க சார். ஒரு ஃபைவ் த்ரீ இயர்ஸாக லவ் பண்ணிட்டு இருந்தேன். அந்த பிள்ள இன்னொரு ஒரு டெக்னாலஜி ஒர்க் பண்ணிட்டு இருந்துச்சு. அப்போ நாங்கள் பார்த்து லவ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு ரீசெண்டாக ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி அவங்க வீட்டில் அலைன்ஸ் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. நான் இருந்துட்டு உங்கள் வீட்டில் டைம் கேளு, நான் வந்து நானே உன்னை பண்ணிக்கிறேன், டைம் கேளு அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க அம்மாட்ட போய் சொல்லியிருக்கேன். அவங்க அம்மா அடிச்சிருக்காங்கங்க சார். அடித்து எல்லாம் வேணாம், நான் நான் இருக்க நான் சொல்கிற மாதிரி தான் இருக்கணும், எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நீ இருக்கணும், உனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கக்கூடாது, கஷ்டப்பட்டாலும் படணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்களாமா. புள்ள இருந்துட்டு என்ன சொல்லுச்சுன்னா, இல்லை எனக்கு வேணாம், எனக்கு பிடிச்ச பையனை கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொன்னதுக்கு சிம்மை எல்லாமே பிடுங்கி அவங்க அத்தை வீட்டில் உட்கார வச்சிட்டாங்க சார். மெசேஜ் பண்ண முடியாத பாத்ரூம் போனால் கூட பின்னாடி ஒரு ஆள் வராங்களாமா, அந்த அளவுக்கு பண்ணி வச்சுருக்காங்க.
எத்தனை நாளா?
இது ஒரு அவங்க அத்தை வீட்டுக்கு அனுப்ப த்ரீ டேஸ் ஆகுங்க சார். ஆனால் வந்து அவங்க அந்த புள்ள கேட்டுக்கிட்டே இருந்துட்டே இருக்கா இருக்காமா, நான் பண்ணிக்கிறேன், எனக்கு அவனுக்கு ஒரு வருஷம் டைம் கொடுங்க, ஒரு வருஷம் டைம் கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு. அது கொடுக்க மாட்டேன், நான் எனக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நீ பையனை பண்ணிக்கணும், நாங்கள் இப்போ சொல்கிற மாதிரி தான் பண்ணிக்கணும், அங்கே போனால் நீ கஷ்டப்படுவ, நீ ரொம்ப மிடில் கிளாஸ் ஃபேமிலி அந்த பையன், நீ அங்கே போனால் உன்னை கஷ்டப்படுத்துவாங்க, உன் நல்லதுக்கு நாங்கள் பார்க்குறோம் அப்படி இப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை இது பண்ணியிருக்காங்க. டூ டேஸாக கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க ஆமாங்க சார் எல்லாருமே. அந்த புள்ள நான் ஸ்ட்ராங்காக இருப்பேங்குது. அந்த புள்ள பேசின எவிடன்ஸ்லேருந்து, அந்த புள்ள எனக்கு அனுப்பின ஃபோட்டோலேருந்து, அந்த புள்ள இருக்க சாட் வரைக்கும், அந்த புள்ள வாய்ஸ் மெசேஜ் வரைக்கும் என்கிட்ட எல்லாமே இருக்குங்க சார் அந்த புள்ள சொன்னது.
சரி.
ஆ அது வந்து எங்கன்னா அவன் ரீசெண்டாக சொன்னாங்க சார், ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னே ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னான், பாய் கிட்ட கூப்பிட்டு போகிறாங்க, ஜஸ்ட் மந்திரிக்காவாக இருந்தால் ஒன் டைம் கூப்பிட்டு போனால் போதும், இன்றைக்கும் கூப்பிட்டு போகிறாங்கன்னா அந்த புள்ள மைண்டு சேஞ்ச் பண்ணுறது தாங்க சார் இருக்கும். அங்கே கூப்பிட்டு போனாங்க புள்ள மைண்ட் சேஞ்ச் பண்ணுறதுக்காக தான். அந்த பிள்ளையே பயப்படுதுங்க சார், மைண்டை சேஞ்ச் பண்ணிடுவாங்களோ, ஆனால் நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன் இவங்க
வேற ஏதாவது அந்த பொண்ணுக்கு அச்சுறுத்தல் இருக்கா?
சார்.
அந்த பொண்ணுக்கு வேற ஏதாவது மிரட்டல் இருக்கா?
வேறு எதாவது மிரட்டல்னா அவங்க அம்மா அப்பா சூசைட் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லி பயப்படுத்துகிறாங்க. ஆமாங்க சார், பிளாக்மெயில் பண்ணுறாங்க என்ன அப்படின்றாங்க. அவங்க ஒரு வாட்டி அவங்க அம்மா இப்படி சொன்னதுக்கு ஆஃபீஸ் விட மாட்டேன், ஆஃபீஸ் போகாத அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வாட்டி வீட்டில் வச்சு அந்த பிள்ளை அடிச்சிருக்காங்க சார் அவங்க அம்மா.
சரி. இப்போ உங்க சைடு உங்க வீட்டில் எப்படி, நீங்க என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
சார் எங்கள் வீட்டில் பிள்ளைய நாங்கள் கூப்பிட்டு போகலான்னு இருக்கோங்க சார். புள்ள ஸ்ட்ராங்காக இருக்குது. இங்கே இருந்தால் புள்ள வந்து இன்றைக்கி அவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க, நாளைக்கு அந்த புள்ள என்ன ஆகும் ஏதாகும்னு எங்களுக்கு தெரியாது. இன்றைக்கி மொபைல் இருந்தனால நான் இவ்வளோ பண்ண முடிஞ்சிச்சு, நாளைக்கு மொபைல் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. புள்ள என்னாச்சு, இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்க பிள்ளை எப்படிங்க சார் விட்டு போக முடியும்?
சரி, உங்க வீட்டில் யார் வந்திருக்கா இப்போ?
எங்கள் வீட்டில் யாரும் வரலைங்க சார். ஆனால் ஃபோன் பண்ணால் எல்லாம் வந்துடுவாங்க சார். அந்த புள்ள எனக்கு வாட்ஸ்அப் வந்து வைஃபை கனெக்ட் பண்ணி, அவங்க அத்தை வீட்டில் வைஃபை இருக்குது, வைஃபை கனெக்ட் பண்ணி அப்பப்போ மெசேஜ் பண்ணும். மெசேஜே பண்ண முடியாத நிலமையில இருந்துச்சுங்க சார். அப்பப்போ மெசேஜ் பண்ணி மெசேஜ் பண்ணி மட்டும்தான் என்கிட்ட பேசும். அது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹவர்ஸ்க்கு ஃபைவ் ஹவர்ஸ்க்கு அப்படி தான் மெசேஜ் பண்ணும். டக்கு டக்குன்னு மெசேஜ் பண்ணாது. நான் ஒரு பத்து மெசேஜ் என்னாச்சு என்னாச்சு நான் ஒரு இதில் கேட்பேன், கேட்கும்போது சொல்லும் இப்படி என்னை இது பண்ணிட்டாங்க, எல்லாம் சுற்றி உட்காந்துருக்காங்க, எல்லாம் சுற்றி உட்காந்து என்னை கன்வின்ஸ் பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு எல்லாமே சொல்லிச்சுங்க சார். என்னை மைண்ட் வாய்ஸ் பண்ண பார்க்குறாங்க, எனக்கு பிடிக்கவே இல்லை, அவங்க பண்ணி வைக்கிற கல்யாணத்தை பிடிக்கவே இல்லை, கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிச்சு. வைஃபை கனெக்ட் பண்ணி தான் எனக்கு எல்லாமே சொல்லிச்சு. என்னை வந்து காப்பாற்று, லொக்கேஷன் முத கொண்டு அனுப்பியிருக்குங்க சார். இது எல்லாத்துட்டையுமே அது எல்லாமே எனக்கு ப்ரூஃப் இருக்குங்க சார்.
போலீஸ் என்ன சொன்னாங்க?
போலீஸ் என்ன சொன்னாங்கன்னா, அந்த பிள்ளைகிட்ட என்னை அவங்க முன்னாடி நின்று பேச விட மாட்றாங்க சார். அவங்க என்னை தள்ளிப்போ தள்ளிப்போன்னு தான் சொல்கிறாங்க.
இதற்கிடையே விசாரணை நடத்திய போலீஸ் எஸ்ஐ ஒரு தலைபட்சமாக நடந்து கொள்வதாக கூறி ஹரிஹரன் தரப்பினர் வாக்குவாதம் செய்ததோடு அங்கு எடுக்கப்பட்ட பெண்ணின் வீடியோவை சமூக வலைத்தளங்களிலும் வெளியிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து காவல்துறையினர் உரிய விசாரணை நடத்துவதாக உறுதியளித்தனர். அந்த பெண்ணின் பெற்றோர் வந்த பின்னர் வீட்டில் சிறை வைக்கப்பட்ட பெண் ஐடி ஊழியரை மீட்டு துடியலூர் காவல் நிலையம் அழைத்து சென்றனர்.
முதலில் அந்த பெண் தனது காதலனுடன் செல்ல விரும்புவதாக எழுதி கொடுத்த நிலையில் சுமார் மூன்று மணி நேரம் தாயும் தந்தையும் தங்கள் மகளிடம் பாச போராட்டம் நடத்தினர். கண்ணீர் விட்டு கதறி எழுததோடு ஆறு மாதம் பொறுத்திருங்கள், இருவருக்கும் ஊர் அறிய திருமணம் செய்து வைக்கிறோம் என்று வாக்குறுதி அளித்தனர். பெற்றோர் உறுதியளித்ததை அடுத்து அந்த பெண்ணின் விருப்பப்படி அவரது பெற்றோருடன் போலீசார் அனுப்பி வைத்தனர். செல்போனையும் சிம் கார்டையும் கையில் கொடுக்க வேண்டும், அந்த பெண்ணை வேலைக்கு செல்ல அனுமதிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தி உள்ளனர். இந்த சம்பவத்தில் தொடர்புடைய இருவரும் நல்ல வேலையில் இருக்கிறார்கள். அவர்கள் சார்ந்த சாதி மற்றும் அந்தஸ்து காரணமாக பெண் வீட்டில் எதிர்ப்பு கிளம்பினாலும் தங்கள் மகள் தங்களை விட்டு சென்றுவிடக் கூடாது என்ற நல்லெண்ணத்தில் பெண்ணின் பெற்றோர் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவிக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இல்லையேல் பெண்ணை அடைத்து வைத்த குற்றத்திற்காக வழக்கில் சிக்க நேரிட்டிருக்கும் என்று வழக்கறிஞர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். மகளின் காதலை எதிர்ப்பதாக நினைத்து பெற்றோர் வில்லங்கமாக சிந்தித்தால் குற்றம் கேடு தரும்.